அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம நிறைய பேரண்ட்ஸ் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகளும் சரி, நிறைய டீனேஜ் வயசில் உள்ளவங்க, திருமண வயதில் உள்ள நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளும் சரி, அவங்க காதல் திருமணத்தை பற்றி தான் அதிகமாக கேட்குறாங்க. பெற்றோர்கள் கேட்கும்போது நல்ல பையனாக அமைஞ்சிடுமா என் பொண்ணுக்கு, நல்ல பொண்ணாக அமையுமா என் பையனுக்கு அப்படின்னு வருத்தத்தோட அந்த காதல் திருமணம்னா ஒரு பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதே அந்த பிள்ளைங்க கேட்கும்போது நான் விருப்ப திருமணம் தான் பண்ணணும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோட கேட்குறாங்க. இதில் எது எந்தெந்த லக்னத்துக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம Podhuvudaimoorthy சார் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த காதல் திருமணத்தை பற்றி யாருக்கு பண்ணலாம், யார் பண்ணக்கூடாது, இல்லை யார் கவனமாக இருக்கணும்?
பொதுவாகவே வந்து இன்றைக்கி 60% பேர் காதல் திருமணம் தான். அது வந்து காதல் பண்ணுறாங்க, அவங்க அப்பா அம்மா பார்த்து இது இப்போது பொண்ணு பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, வேணுமோ வேண்டாமோ. இன்றைக்கி வந்து இந்த பெற்றோர்கள் அந்த காலத்தில் வந்து பெற்றோர்கள் முடிவெடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ பிள்ளைங்க முடிவெடுக்கிறாங்க. இது சரின்னோ தவறுன்னோ சொல்ல முடியாது. ஒரு பைக்கில் வேகமாக போயிட்டு இருக்கும்போது வேகமாக போகிறப்ப மெதுவாக போன்னு சொன்னால் அது தெரியாது அந்த குழந்தைக்கு. அது சில குழந்தைகள் நல்லா வேகமாக போய் சக்ஸஸ் ஆன குழந்தைகளும் இருக்குது. சில குழந்தைகள் ரோடு பள்ளம் மேடை பார்க்காம போகும்போது கீழே விழுந்ததும் இருக்குது. நிலை தடுமாறும்போது அங்கனே விழுந்து ஆக்சிடெண்ட் ஆகி அவர் வாழ்க்கையை சின்ன பின்னமாகவும் இருக்குது. இதுதான் காதல் வாழ்க்கை. இது அந்த காலத்தில் வந்து பெற்றோர்கள் முடிவெடுத்தாங்க. அதை விட்டு ஒரு முடிவு வந்து அப்படி அப்பா அம்மா ரொம்ப சங்கடப்பட்டாங்க. இன்றைக்கி எல்லா பெற்றோர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, எப்படியோ பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ கல்யாணம் ஆனால் சரி அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இது கிரக நிலைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாலே பொதுவாகவே வந்து நம்ம எப்பயுமே அஸ்வினி நட்சத்திரம், ALP நட்சத்திரம், மேஷலக்கணம் போகும்போது அஸ்வினி நட்சத்திரம் இல்லை மக நட்சத்திரம் இல்லை வந்து மூல நட்சத்திரம் போணுச்சுனாலே எதிர்பாராத வகையில் திருமண வாய்ப்பு. இந்த பொண்ணு காதலிக்கவே காதலிக்காதுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பொண்ணு பேசவே பேசாது சார், யார்கிட்டையுமே பேசாது சார், கண்டிப்பாக அது அந்த பொண்ணு லவ் Marriage தான். இது அந்த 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 கேதசை நடக்கும்போது பேசவே பேசாது, அவ்வளோ அமைதியாக இருக்கும். என்னடா இந்த பொண்ணு காதலிச்சிச்சா, இந்த பொண்ணு எப்படிங்க காதலிக்கும், அதான் சும்மா இதெல்லாம் காதலிக்கவே காதலிக்காது சார், அப்படியே அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க, அதெல்லாம் எப்படிங்கிறீங்க அப்படிம்பாங்க. பைக்கில் வேகமாக போகும்போது தெரியாது. அந்த முடிவு இருக்கும்போது நல்லா எல்லாருடைய பெற்றோர்களோட கவலையும் என்னென்னா, இவ்வளோ நாள் பார்த்து பார்த்து உனக்கு செஞ்சேன், நான் இந்த இடத்துல நான் இன்னும் அழகாக உனக்கு ஒரு பையனையோ பொண்ணையும் சேர்த்து வைக்கணும்னு தான் பார்த்து வைக்கணும்னு தான் இந்த பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த திருமணம் முடிஞ்சு ஒரு 3 மாதமோ 6 மாதமோ 1 வருஷமோ 2 வருஷமோ ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டுனா, நம்ம பார்த்து வச்சுருக்கலாமோ நம்ம பொண்ணுக்கு, நம்ம பையனுக்கு நம்ம பார்த்து வச்சுருக்கலாமோ, அவசரப்பட்டு பையன் முடிவு எடுத்துட்டான், அவசரப்பட்டு பொண்ணு முடிவு எடுத்துட்டு அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, அவங்க வாழ்க்கையை எப்படியாச்சும் நம்ம சரி பண்ணிருக்கலாமோன்னு இந்த பெற்றோர்கள் படும் வேதனை தான் இங்கே பெரிய ஒரு கஷ்டம்.
கண்டிப்பாக.
ஏன்னா சின்ன குழந்தை, பிறந்த குழந்தை, அந்த குழந்தை கையில் வாங்கும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ அதே சந்தோஷம் அந்த திருமணம் போதும் அவ்வளோ சந்தோஷப்படுவார் ஒரு அப்பாவும் அம்மாவும். அதுதான் அவங்க அவ்வளோ சந்தோஷம். படிக்க வச்சிருப்பார், நல்லா படிக்க வச்சிருப்பார், நல்ல வேலைக்கு போயிருப்பாங்க, நல்ல திறமையாக இருக்கும், நல்ல வசதி வாய்ப்பு வாங்கி வச்சிருப்பார், நல்ல வசதி வாய்ப்பு உருவாக்கி வச்சிருப்பார், நல்லா செட்டில் பண்ணி வச்சிருப்பார். இந்த பெற்றோர் நான் தான் சொல்கிறேன்ல, அவங்களுக்கு ட்ரெஸ் இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, நமக்கு சாப்பிட கொடுத்துருவாங்க. நான் அவங்களுக்கு ட்ரெஸ் இருக்கோ இல்லையோ, நமக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த பெற்றோர்கள் ஏதோ ரூபத்தில் நம்மளை வந்து பெரிய ஆச்சரியம்தான். இது வந்து ஒரு கடமையாக, இது பொறுப்பாக அப்பா அம்மாவும் தன்னுடைய இளமை காலத்தை தன்னுடைய குழந்தைகளுக்காக அர்ப்பணித்து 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 அதை வந்து வாழ்க்கையை வந்து அப்படியே வந்து ரணமாக அவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்க. ஒரு பெண்ணோ ஒரு பையனும் காதலிக்கும் போது தன்னுடைய அப்பாவோட நிலையும் அம்மாவோட நிலையும் ஒரு தடவை பார்த்துட்டு, ஏன்னா அவங்க மனசு நோகாதபடி, ஏன்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா வளர்ந்துடுறாங்க, படிச்சிடுறாங்க, யார் படிக்க வச்சா, யார் வேலை வாங்கி கொடுத்தா, உங்கள் திறமைக்கு நல்லதான், அது பொறுப்புங்கிறீங்க, கடமைங்கிறீங்க. ஆனாலும் அந்த அந்த உறவுகள் வந்து ஒரு தடவை என் அப்பா பார்த்து சொல்லட்டும், எங்கள் அம்மா பார்த்து சொல்லட்டும், நீ காதலிங்க வேண்டாம்னு சொல்ல, எங்கள் அப்பாட்ட நான் அதை சொல்கிறேன், எங்கள் அம்மாட்ட அதை சொல்கிறேன், அன்றைக்கே சொல்லுங்கள். நீங்கள் ஒரு 3 மாதம் கழிச்சு சொல்லாதீங்க. இது பொண்ணை பிடிச்சிருக்கு, இந்த பையனை பிடிச்சிருக்குன்னா அன்றைக்கே போய் உங்கள் அப்பாட்டையோ அம்மாட்டையோ காதலிக்கிறதுக்கு முன்னாடியே அதை சொல்லிவிட்டு அதை செய்யுங்க. கண்டிப்பாக அதை அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அது நல்லதோ கெட்டதோ, இது எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு இது பொருத்தமாக இருக்கும், நானும் படிச்சிருக்கேன் அவனும் படிச்சிருக்கான், நல்ல புரிதல் இருக்குது, ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு. கல்யாணத்துக்கு முன்னாடி காதலை சொல்லாதீங்க, காதலிக்கிறதுக்கு முன்னாடி காதலை சொல்லுங்கள் அப்படிங்கிறதான் இந்த கேது.
சொல்லுங்க. கண்டிப்பா.
அதை சொன்னால் சந்தோஷப்படுவாங்க. வேறு என்ன சொல்லுவாங்க?
நிறைய பிள்ளைங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட பெற்றவங்கள்ட்ட கலந்துக்கிட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் இது ஒரு பெரிய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய முடிவு, இது மட்டும் யாருக்குமே தெரியாம ரகசியமா பண்ணணும்னு நினைப்பாங்க.
இல்லை, இது இந்த மனம்ங்கிறது ஒரு மாயையான ஒரு காதல் என்கின்ற மந்திரசாவி. எப்படி பூக்கும், எப்படி வந்து உருவாகும், எப்படி அது சந்தோஷமாக இருக்கும், எப்படி அது வந்து உருவாகும், இது நல்லவரா கெட்டவரா, வேணுமா வேண்டாமா, அனுசரணையாக பேசுகிறதா, இனம் புரியாத ஒரு காட்டில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு ஒரு மாயையான ஒரு மந்திரத்தில் இருக்கக்கூடியதான் மனம். இந்த மனம் வந்து அந்த இனம் புரியாத அந்த வயதில் ஒரு கஷ்டம் இருக்கும்போது உதவி செய்கிறது, கஷ்டம் இருக்கும்போது ஆறுதலாக 4 வார்த்தை பேசுகிறது, கஷ்டம்னு இருக்கும்போது யாராச்சும் செய்த உதவிகள் வந்து முன்னாடி நிற்கும்போது இந்த பாசமோ இல்லை அந்த அன்போ தான் அந்த காதலாக மாறுவதற்கு. அந்த ஒரு இனக்கவர்ச்சி இருக்கக்கூடிய 17 வயசுலேருந்து 23, 24 வயது வரை இருக்கக்கூடிய காலங்கள் மட்டும் ரொம்ப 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 கவனமாக இருக்கும். பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, எல்லோரும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். எல்லாத்தையும் இந்த அப்பா அம்மா வந்து உங்களுக்காக தான் எல்லாத்தையும் சகிப்பை வந்து அவ்வளோ வாழ்க்கையை சகித்துக்கிட்டு வாழ்கிறாங்க. அவங்க உறவுகள்கிட்ட, நண்பர்கள்கிட்ட, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தான் பொண்ணுக்கோ தான் பிள்ளைக்கோ ஏதாவது சேர்த்து வைக்கணும்னு தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட நிலைகளையும் பார்த்துக்கிட்டு நீங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த காதல் வரும்போது அது அது ஒரு அதான் சொல்லல, அந்த மனம்ங்கிறது இல்லாத ஒன்று இருப்பதாக அப்படின்னா அந்த மாயை இருக்குல்ல, அது வந்து அதுதான் காணல் நீர், காணல் நீர் தான்
கரெக்ட். காணல் நீர் மாதிரி கண்ணுக்கு தண்ணியா தெரியும், ஆனா தண்ணியே இருக்காதுங்க.
இருக்காது. அது அந்த 17 வயசில் அது அவ்வளோ அழகாக இருக்கும். சிரிக்கிறது அழகாக இருக்கும், பேசுகிறது அழகாக இருக்கும், அந்த இனக்கவர்ச்சிகள் அவ்வளோ அழகாக இருக்கும், உணர்வு நிலை அவ்வளோ அழகாக இருக்கும். அது புரிதலாக, அழகாக, சந்தோஷமாக, நட்பாக, உயிராக, அன்பா, காதலா, பாசமாக, நேசமாக, எப்படி எல்லா வார்த்தைக்கும் பொருந்தும் அது. ஆனால் இது ஒரு நாள் வந்து ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், அதுதான் நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்களேன், சார் நான் காதலிச்ச வரையும் நல்லா தான் சார் இருந்தோம், கல்யாணத்துக்கு பிறகு தான் சார் ரொம்ப கஷ்டப்படுறோம், 2 பேருக்குமே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது சார், நாங்கள் என்னென்ன என்ன அது எதுக்காகன்னா இந்த கேதசை நடக்கும்போது இப்படி தான் இருக்கும் சார்.
கல்யாணத்துக்கு கண்டிப்பா
இல்லை சார் எனக்கு பரணி நட்சத்திரம் போகுது. இது என்னென்னா இது எல்லாமே நவரசா மாரி கலந்து கலந்து தான் வரும். ஒரு நேரம் ஒரு புரிதல் இருக்காது. இந்த பரணி நட்சத்திரம் போகும்போது காதல் பண்ணும்போது என்ன நடக்கும், படிக்கும்போது காதல் வரும். தயவு செய்து உனக்கு பரணி நட்சத்திரம் போதா தயவு செய்து நான் எப்பயும் சொல்லிவிட்டேன், நீங்கள் கண்டிப்பாக 17லேருந்து 23க்குள்ளே போணுச்சுன்னா காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணுவாங்க, யாரையும் கேட்க மாட்டாங்க. இது கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு சொல்ல, இந்த கேது கல்யாணத்தை நடத்தி விடுங்க, இது பெரிய ஆச்சரியங்க. எல்லாருமே சொல்லுவாங்க திரும்ப இல்லை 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 இல்லை
இதை மாற்ற முடியாதா சார்? இப்போ மகம் நட்சத்திரமோ அஸ்வினியோ மூலமோ போகும்போது
மாற்றவே முடியாது. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் இது அப்பா அம்மாவை ஒத்துக்கிற மாரி இடத்துக்கு கொண்டாந்துடும். எப்படி இதுக்கெல்லாம் மிரட்டாது, உருட்டாது, இல்லை இல்லை நான் வந்து இந்த பையன் இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்லாம் சொல்லாது. அது என்ன மாயமோ மந்திரமோ எப்படியோ அப்பா அம்மா காலை பிடிச்சி அது எப்படியா இருந்தாலும். ஆனால் கேது 6 8 இருந்துச்சு, 2 12 இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கேது அது மிரட்டும், நீ பண்ணலைன்னா நான் கல்யாணமே பண்ண மாட்டேன்னு மிரட்டும்.
ம் ம்
ஆனால் கேது நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா காலுகையை பிடிச்சி அது அப்பா நீ எப்படியாச்சும் அப்படின்னு. அந்த காலத்தில் 4 பிள்ளைங்க, 5 பிள்ளைங்க, 7 பிள்ளைங்க இருந்தாங்க. இந்த காலத்தில் 2 பிள்ளைங்க, இந்த காலத்தில் 1 பிள்ளைங்க, அட்லீஸ்ட் ஒரு 3 பிள்ளைங்களாலும் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 பிள்ளைங்க இல்லை 1 பிள்ளைங்க தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கேது தசை இருக்கும்போது அது எப்படியாச்சும் வளைச்சி கொடுது அம்மா அப்பா. இந்த பரணி அப்படி கிடையாது. பரணி நட்சத்திரம் தெளிவாக என்ன பண்ணும், அது நல்லா சந்தோஷம் காதலிக்கும்.
ம்
அப்படியே அடுத்த காதல் அப்படின்னு இன்னொரு காதல் மலரும், இன்னொரு காதல் மலரும், இதை விட இது நல்லா இருக்குது, இதை விட இது நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அது ஒரு விதமான ஒரு நிகழ்வு.
ம்
இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படியெல்லாம் இருக்காது. காதலிக்கிறது சொல்லவே சொல்லாது. எப்படின்னா இது கௌரவம் பார்த்துக்கிட்டே இருப்பான், கௌரவ காதல்.
கௌரவ காதல்
இது என்ன பண்ணும் அப்படின்னா இவன்கிட்ட சொல்கிறதா, இந்த பொண்ணு காதலிக்குமா, இந்த பொண்ணு காதலிக்காத, இந்த பையன் காதலிப்பானான்னு சொல்லி எட்டி நின்று பார்த்துக்கிட்டு இவங்களுக்குன்னு ஒரு ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கிவாங்க.
உருவாக்கி
நம்மளாம் போனால் அதெல்லாம் ஒத்து வராது. இப்படியே சொல்லி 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 தன்னைத்தானே முடிவெடுத்துக்கிட்டு ஒரு தலை காதலாக தான் இருக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரம்.
தனக்கு தானே முடிவு எடுத்துக்குவாங்க.
கார்த்திகை 2-3 நாள் இருக்குது பாருங்கள், இது வீம்பு பிடிச்சது. இது என்ன பண்ணும் அப்படின்னா இது கவிதை மாதிரி பாட்டு பாடும், கவிதை எழுதும், பாட்டு பாடும். இது நேரடியாக சொல்லாது, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கவிதையாக சொல்லி வச்சுட்டு போடும். அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு செட்டே ஆகாது. இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் யாருக்காச்சும் ALP போய் மனசு மாறிக்கிட்டே இருக்கும்.
மனசு மாறிக்கிட்டே இருக்கும், பிறண்டுக்கிட்டே இருக்கும்.
என்னென்னா நல்லது கெட்டது. ஒரு பொண்ணை பிடிக்குது, ஏன் பிடிக்குதுன்னு கேட்கும். ஒரு பொண்ணை பிடிக்கல, ஏன் பிடிக்கலன்னு கேட்கும். ஏன் பிடிக்குது, எதுக்காக பிடிக்குது, ஏன் பிடிக்கலை, பெரிய பெரிய ரோஹிணி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு ALP புள்ளி போணுச்சுன்னா நீங்கள் லவ் பண்ணீங்கன்னா சும்மா போய் எல்லாமே சும்மா அப்படியே நீங்கள் நம்பிக்கையும் இருக்காது, அதில் ஒரு பிடிப்பும் இருக்காது.
நம்பலாமா வேண்டாமாங்கிற கேள்வி கூட அங்கே அதிகமாகவே இருக்கிறத பார்க்க முடியுது சார்.
அவனை நம்பி நம்ம நடாத்தில் மண் குதிரையை நம்பி நடாத்தில் இறங்கின கதை தான்.
நிறைய அப்படி கேட்டிருக்காங்க.
நான் ஃபோன் பண்ணா எடுக்கவே இல்லை, வேற யாருக்கிட்டையாவது பேசிட்டு இருப்பானா? அந்த ஜாதகம் வர்றது கூட அப்படிதான் கேள்விகளாகவே வருது.
இன்றைக்கி ஜாதகம் பார்க்குறாங்க, அதிகமான பேர் பார்க்குறாங்க காதல் தான்.
ம்
ஏன்னா எல்லாருமே திருமண வாழ்க்கையை பார்க்குறாங்க. இந்த பொண்ணோட பையனோட திருமண வாழ்க்கையை பற்றி, காதலை பற்றி தான் அதிகமாக கேட்குறாங்க. அது இந்த ரோகி நட்சத்திரம் போணுச்சுன்னா தயவு செய்து நம்பவும் நம்பாது, நம்பினாலும் அது சந்தேகம் தான் இருக்கும், அது வேறு ஒன்றுமே இருக்காது, ஒரு நிமிஷம் கூட நம்பாது. அது யாராச்சும் ரோகி நட்சத்திரம் காதலிக்கிறேன்னு சொன்னால், ஏங்க உங்களுக்கு யாராச்சும் சந்திரதசை போணுச்சுன்னு வச்சுங்களேன், காதலிச்சிங்கன்னா எப்படி தான் காதலிப்பீங்க? 1ஆம் நம்பர் சந்தேகம்.
ம் கரெக்ட்.
யாரையும் நம்ப மாட்டாது. அப்பாவை நம்பாது, அம்மாவை நம்பாது, காதலியை நம்பாது, காதலனை நம்பாது. அப்புறம் எப்படி இருக்கும் காதலிக்கிறது? நீங்கள் ALP லக்கணம் என்னன்னு பாருங்கள், அது புரிஞ்சுக்கணும்னு தானே. அந்த மனசு என்ன பண்ணும், அது பெரிய ஒரு அழகான ஒரு பெரிய ஒரு மந்திர சாவி இது.
கண்டிப்பாக
இதை தெரிஞ்சுக்கணும். இந்த மனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், என்னன்னா எண்ணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம உணர்வுகள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இவங்க எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறாங்க, அது ஒன்றே கிடையாது.
கரெக்ட். ம்
அந்த 17லேருந்து 20 வயதுக்குள்ளே வரக்கூடிய காதலை பற்றி நம்ம பேசுகிறோம். நம்ம 50 வயசு 60 வயசில் வர காதலை பற்றி நம்ம பேசலை. ஏன்னா அது ஒரு விதமான காதல்.
கரெக்டு.
செவ்வாயின்னு எடுத்துக்குவோம்.
ம் சரி.
மிருகசீசமோ சித்திரையோ அவிட்டமோ யாருக்காச்சும் போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒன்று கரடு மரடாக தான் இருக்கும்.
ம்
காதலிக்கும், கரெக்டாக தெளிவாக சொல்லும். மிருகசீசம் 1 2க்கு ரொம்ப வந்து ஒன்றும் பெரிய லெவல்லலாம் ஒன்றும் பண்ணாது. அது வந்து மேக்ஸிமம் வந்து தெளிவாக சொல்லும், தெளிவாக வந்து முடிவெடுக்கும். அது வெட்டு 1 துண்டு 2ன்னு பேசிடும்.
வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு இருக்கும்.
அது ஒன்றும் நச்சு பூச்செல்லாம் வச்சுக்காது. அப்பா உன்னை பிடிக்கலை, எனக்கு பிடிக்காது, எனக்கு இது ஆகாது, எனக்கு வேண்டாம், விட்டுடு அப்படின்னு. அதே மிருகசீசம் 3 நாள் இருக்கு பாருங்க, இந்த 1 2க்கு அப்படி ஆப்போசிட்டு 3 நாள் என்ன பண்ண தெரியுமா?
வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம்.
இப்படி சொல்லுது இது.
ஆ
அது என்ன பண்ணணும்னா மிருகசீசம் 3 மிருகசீசம் 4 இது எவன் நல்லா பிடிக்குதுன்னு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கோம். இவனுக்கு இவன் நல்லா படிச்சிருக்கான், இவன் நல்லா வேலை பார்க்குறான், இவன் வந்து உண்மையிலே இந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, இந்த பொண்ணு நல்ல வசதியான பொண்ணு, இப்படின்னு ஒரு கணக்கு போட்டு காதலிக்கிறது மிருகசீசம் 3 மிருகசீசம் 4. அதே வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு பாருங்க, இந்த பொண்ணுக்கு கண்ணே இல்லையாப்பான்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த பையனுக்கு கண்ணே இல்லையாப்பான்னு சொல்லுவாங்க பாருங்க. பொண்ணு பார்த்தீங்கன்னா தெரியலம்பாங்கல்ல, எப்படி இந்த பையன் கண்ணங்கரேன்னு இருப்பான் பாருங்களேன், பையன் கண்ணங்கரேன்னு இருப்பார், பொண்ணு குச்சவேன்னு இருக்கும் அப்படிம்பாங்கல்ல.
எப்படி நடந்ததுன்னே தெரியலை அப்படின்னு சொல்லுவாங்களே, அது இந்த கேஸ் தான். எப்படி இப்படி போய் பிடிச்ச அப்படின்னு கேட்பாங்களே, அந்த மாதிரி.
அதேமாரி பார்த்தீங்கன்னா அந்த பையன் பார்த்தா குச்சவேன்னு இருப்பான், பொண்ணை பார்த்தா கண்ணங்கரேன்னு இருக்கும். அது என்ன உதாரணமாக அதை சொன்னால் தான் உங்களுக்கு புரியும்.
இந்த காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்களே, அது இதுதானோ அப்படின்னு நினைக்க வைக்கும்.
அது திருவாதிரை தான், திருவாதிரை நட்சத்திரம் தான். உங்களுக்கு எங்கேயாச்சும் திருவாதிரை நட்சத்திரம் போணுச்சு உங்கள் வீட்டில் இருக்காச்சும் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ 17 வயசுலேருந்து 23 வயசுல போணுச்சுன்னா, நீங்கள் வேணும்னாலும் வேண்டாம்னாலும் இப்படி தான் உங்களுடைய காதல் இருக்கும். நீங்கள் யாரை வேணால் எடுத்துங்க. இல்லை நான் இப்போ கூட நான் 25 வயசாவது காதலிக்கிறேன்னு திருவாதிரை சொன்னால் இப்படி தான் காதலிப்பீங்க. உங்களுக்கு ஆப்போசிட்.
இல்லை கேள்விப்பட்டிருக்கோம், பத்தவங்க சொல்லுவாங்க, ஐயோ எங்களுக்கே பார்க்க பிடிக்கல, எப்படி தான் அந்த பிள்ளைக்கு பிடிச்சதுனே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 அது வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரம் ஒரு மாயையில் பெரிய மாயைக்கு மாயையானது திருவாதிரை அப்படிங்கிறதா அது. அடுத்தது இந்த புனர்பூச நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம்.
ம்
புனர்பூசமாக இருக்கலாம், விசாகமாக இருக்கலாம், புரட்டாதியாக இருக்கலாம்.
ம்
இது ரொம்ப தெளிவான முடிவெடுக்கும். இது காதலிக்கும் முடிஞ்சளவு வந்து கல்யாணம்
இல்லை, இதில் நல்லவங்க மாதிரி அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லை
எடுத்துக்கலாம். இது என்னென்னா, இது பார்த்து தான் முடிவெடுக்கும்.
ம்
சும்மாலாம் அவசரப்பட்டு இது அழகுக்கோ இல்லை அறிவுக்கோ அனுபவத்துக்கோ படிப்புக்கோ பேருக்கோ புகழுக்கோ எல்லாம் பண்ணாது. இது வந்து ரொம்ப ஒரு கலந்து அப்படி இப்படி ரொம்ப பார்க்கும் பகுத்து பார்த்து அப்பா அம்மா ஒத்து போகுமா, குடும்பத்து ஒத்து போகுமா.
சீர்தூக்கி பார்ப்பாங்க இல்லையா, நம்ம வாழ்க்கைக்கு இது நல்லதா கெட்டதான்னு.
இது காதல்னு சொல்ல முடியாது. காதலை தாண்டி ஒரு விதமான ஒரு உணர்வு. மேக்சிமம் வந்து திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் வரைக்குமே கொண்டு போயிடும்.
ம்
காதல்னே சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனால் கல்யாணம் வரைக்கும் போயிடும். அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்கும்.
கரெக்ட்.
அதே புனர்பூசம் நாள் இருக்குது பாருங்கள், அது திடீர் காதலாக இருக்கும், எதிர்பாராத காதலாக இருக்கும்.
ம் ம்
எதிர்பாராமல் திடீர்னு முடிவெடுப்பாங்க. இப்போ பையன் வந்து ரொம்ப ஏழ்மையாக இருப்பார், பொண்ணு ரொம்ப வசதியாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் யாராச்சும் லவ் பண்ணாங்கனால, நீ புனர்பூச நட்சத்திரம் 23 வயசு காதலிக்கிறேன்னு சொன்னால், பையனோட ஜாதகம் பார்த்தா அந்த பொண்ணு கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணு எழுதி வச்சுக்கலாம்.
ம்
எப்படி புனர்பூச 4 ஈக்குவல் டு கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணு.
ம்
நீங்கள் கோடி கோடியாக பணம் இருக்குங்க.
அதே பொண்ணுக்கு நடந்ததுன்னா கோடீஸ்வரன் இருப்பான்.
பொண்ணுக்கு வந்து பையன் கோடீஸ்வரன் இருப்பான், கோடீஸ்வரன் இருப்பான். அப்படிதான் நடக்கும்.
விசாக நாளுக்கும் இதே தானே?
விசாக நாளுக்கு இதே தான், நீங்கள் புரட்டாதி நாளுக்கு இதே தான்.
புரட்டாதி நாளுக்கும் இதே.
அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அடுத்தது பூச நட்சத்திரம்.
சனி பகவான் நட்சத்திரம், இவரை பற்றி சொல்லுங்க, இவரை பற்றி தான் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்.
அப்பா அதுதான் இந்த பூச நட்சத்திரத்தை பற்றி பேசினாலே பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அது அந்த குணங்கள் வந்து அவ்வளோ அழகாக, அதான் சொல்கிறேன்ல, அது ஒரு இந்த மனசுக்கும் இந்த பூச நட்சத்திரத்துக்கும் நிறைய வித்தியாசமான ஒரு உணர்வு நிறைய இருக்குது. எப்பயுமே வந்து இந்த பூச நட்சத்திரம் வரும்போது
பூசத்துக்கு மட்டும்தானா இல்லை அனுசம் உத்திரட்டாதிக்கும் உண்டா?
பூசம் அனுசம் உத்திரட்டாதி மூணுக்குமே ஒன்று தான். ஏன்னா தனித்தனியாக நம்ம பேச வேண்டாமே மொத்தமாக சொல்லிடுறோம்.
ம் தனியாக இருக்கு,
ஆனால் ஒன்று ஒன்றுக்கும் தனியாக சொல்லணும். பூசம் 1க்கு தனியாக சொல்லணும், பூசம் 2க்கு தனியாக சொல்லணும், பூசம் 3க்கு தனியாக சொல்லணும், பூசம் 4க்கு சொல்லணும், அதே அனுசம் 1க்கு சொல்லணும், அனுசம் 2 அப்படின்னு தனித்தனியாக சொல்லணும்.
தனித்தனியாக.
ஆனால் நம்ம பொதுவாக பேசும்போது இப்படி சொல்லிடுறோம், பூசம் அனுசம் உத்திரட்டாதி.
ம் ம்
இது என்ன பண்ணும் அப்படின்னா, இது காதலிக்க போகாது. ஆனால் ஆப்போசிட்டில் வரக்கூடிய காதல் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப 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 நான் காதலிக்கலை, எனக்கு ஆப்போசிட்லேருந்து ஒருத்தர் ஒரு பெண் காதலிச்சு இல்லை நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற இடத்துக்கு தான் கொண்டாந்து இருக்கும்.
ம் இந்த எறும்பு ஊற கல்லும் தேயுங்கிற மாதிரி தேய்ச்சி விட்ருவாங்க.
தேயும் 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 தேய்ச்சிடும் தேய்ச்சிடும் தேய்ச்சிடும்.
ம்
அதுக்கு பிறகு தான் இது காதலிக்க ஆரம்பிக்கும். இந்த பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் ஒரு விசித்திரமான ஒரு நட்சத்திரம் காதலை பொறுத்தளவுக்கு.
ம்
ஆனால் பிடிவாதத்தில் நம்பர் 1. காதலிச்சுட்டாங்க, கல்யாணத்தெல்லாம் முடிவு பண்ண, அது யாராக இருந்தாலும் சரி, அது ஏழையோ பணக்காரனோ நல்லதோ கெட்டதோ முடியுமோ முடியாதோ கருப்போ சேப்போ படிச்சிருக்கானோ படிக்கலையோ எதுக்கும் யோசிக்காது இந்த பூச நட்சத்திரம்.
விட்டு கொடுக்க மாட்டாங்க.
காதலிக்கிறேன்னு சொல்லக்கூடாது, சொன்னால் அது வந்து ஒரு பிடிவாதமாக அது ஒரு விஷயம் இருக்குது இந்த பூச நட்சத்திரத்துக்கு. ரொம்ப அதெல்லாம்
புதனுடைய நட்சத்திரத்தை சொல்லுங்க, ஏன்னா காதல் கிரகம்னாவே அது புதன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
புதன் தான். காதலுக்கும் சரி, நயம்பட அப்படிங்கிற வார்த்தைக்கும் அந்த புதன் தான்.
ஆமாம், கரெக்ட். கவிதை பாடுவதற்காக இருக்கட்டும்.
கவிதை பாட விகட கவிங்கிற மாரி அந்த புதன் வந்து ஆயில் நட்சத்திரமோ கேட்ட நட்சத்திரமோ ரேவதி நட்சத்திரமோ அது ஒரு நளினம் இருக்குமானா இருக்க தான் செய்யும். அது சுற்றி ஒரு கூட்டம் இருக்குமா, நம்ம சொன்னோம்ல இந்த காக்காய்க்கு ஒரு கூட்டம் கூடுன்னு சொல்லுவோம்ல, அதுமாரி இந்த ஆயில நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்து எப்பயுமே ஒரு கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
இதை சுற்றி இருந்து உதாரணமாக ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணு 4 பேர் விரும்புகிறாங்க.
ம் ம் ம்
உதாரணமாக அதை சொல்கிறோம், ஏன்னா புரியணுமேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அது வந்து ஒரு ஆனால் அந்த நிறையா இருக்கும்.
ஆஃபர் நிறைய இருக்கும்.
ஆனால் பார்த்திங்கன்னா ஒருத்தரை தான் அவங்க விரும்புவாங்க. அந்த பொண்ணை பொறுத்தளவுக்கு ஒன்று தான் இருக்கும்.
ம் ம்
ஆனால் ஆப்போசிட்லேருந்து பார்த்தா நிறைய வாய்ப்புகள் இருக்குமா, நிறைய பேர் காதலிக்கக்கூடிய ஒரு நயம், ஒரு கலை, ஒரு ஒரு விசித்திரமான ஒரு நட்சத்திரம் இந்த புதனோட நட்சத்திரம் ஆயில்யம் கேட்டை ரேவதி.
ஆனால் இதில் ஒரு முரண்பாடு இருக்குது சார். ரேவதியை விட்டுறாங்க, இந்த ஆயில்யத்தையும் கேட்டையும் மட்டும் பொண்ணுக்கு இருந்தாக்க அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தாக இருக்குது.
ஆயில்யம் கேட்டை இதை தாண்டினது ரேவதி.
ம்
ஆனால் ரேவதி நட்சத்திரத்தை மட்டும் யாரும் பேச மாட்டோம். அதான் ஆச்சரியம். ஏப்பா நீ ரேவதி நட்சத்திரம் தான்ப்பா பேசணும் முதல்ல, ஏன் அப்படி? அதை தான் ஆச்சரியமாக இருக்குது. அதை தான் இது ரெண்டு நட்சத்திரத்தை சொல்கிறீங்களா, ஆயில்யம் கேட்டையை பேசுறீங்களா, ரேவதியும் பேசணும். ரேவதி தான் முதல் விஷயம்.
ம்
நான் முதல்ல எடுத்துக்கிறது ரேவதி தான், அதுக்கு பிறகு தான் ஆயில்யம், அதுக்கு பிறகு தான் கேட்டையெல்லாம். ஒரு சில நட்சத்திரங்கள் ஒரு சில நேரங்களில் அதனுடைய வேலை கடும் ரொம்ப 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 தாக்கமாக இருக்குமா, தாக்கமாக இருக்கும். இது என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த புதனுக்கு வந்து எப்பயுமே வந்து எல்லா இடத்துலையும் சகலகலா இடத்துலையும் பூந்து புறப்பட்டு ஒரு சிரித்து பேசி அப்படி இப்படி இப்படி பூந்து பூந்து புறப்பட்டு வர்றது. அப்படி வரும்போது ஒரு சில பேருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. இப்போ வேறு ஒரு நட்சத்திரம் இருக்கும், பூச நட்சத்திரம் இருக்குது, அது சந்தேகப்படக்கூடிய நட்சத்திரம். அதே ஆயில்ய நட்சத்திரம் ஒரு பொண்ணுக்கு இருக்குது. இந்த பொண்ணு சிரித்து பேசிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது பூச நட்சத்திரம் என்ன பண்ணும், என்ன நீ எல்லாத்தையும் சிரித்து பேசுகிற, நீ சிரித்து பேசக்கூடாது அப்படின்னு சந்தேகத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளையும் பிரிவுகளையும் இருக்கும்.
ம்
ஆயில்யமாக இருந்தாலும் சரி, கேட்டையாக இருந்தாலும், ரேவதியாக இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான ஒரு நட்சத்திரம். இது புதன் தசை போனாலும் இப்படி தான் இருக்கும். இந்த காதலிக்கும் 17 வயசுலேருந்து 23 வயசு, இல்லை 24, 25 வயசு, 26 வயசு திருமணமாகலை காதலிக்கிறாங்கன்னா நீங்கள் எல்லாருக்குமே என்னென்னா உணர்வுகள், இந்த காதலுங்கிறது இயற்கையான ஒன்று, இதில் வந்து நல்லது கெட்டதெல்லாம் கிடையாது. ஆனாலும் வாழ்க்கைன்னு வரும்போது பெற்றோர்கள் வந்து ஒரு காதலிக்கிறதுக்கு முன்னாடியே அது பெற்றோர்கிட்ட சொல்லுங்கள். அதுதான் நான் வேண்டுறது. ஏன்னா முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு முடிவை சொல்லும்போது அவங்களுக்கு, ஏன்னா இவ்வளோ தூரம் அவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, ஒரு குழந்தை பெத்த வலியை விட நீங்கள் வந்து ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுன்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறது தான். அவ்வளோ ஒரு அந்த வலியை தாங்கிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வந்து கடந்து போகிறது வந்து என்னென்னா, ஏதாச்சும் என் பொண்ணை நல்ல பையன்கிட்ட, என் பிள்ளைய நல்ல பொண்ணுகிட்ட கொடுத்து இந்த வம்சத்தை சந்தோஷமாக நீ நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறது தான் அப்பா அம்மா. 90% அப்பா அம்மா அப்படி தான் இருக்கிறாங்க. இந்த அதிகமான எதிர்பார்ப்பும் இன்றைக்கி திருமணத்தில் பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. அதாவது காதலுங்கிறது ஒரு சுகமானது, காதலுங்கிறது ஒரு அழகானது, அதை சுமையாக்கிடாதீங்க. பெற்றோர்களுக்கும் உங்களுக்கும். ஏன்னா காதலிக்கும் போது அதை நல்லது கெட்டது தெரியாது. அதுக்கு தான் ஜோதிடம் படிங்கன்னு சொன்னதுக்கு காரணமே, இது நல்லவனா இது கெட்டவனா, இது நல்லவரா கெட்டவரா, இது நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணாங்கிற விஷயம் இல்லை.
கண்டிப்பாக
ஒரு புரிதலோடு எனக்கு எது ஒத்து போகுமோ அது நல்லது, எனக்கு எது ஒத்து போகாதது கெட்டது. ஒரு பாட்டிலுக்கு 4 மூடி இருக்குது, 4 மூடி எடுத்து மூட முடியுமா? மூடி ஒன்று தான், ஆனால் மூடி வெவ்வேறு சைஸில் இருக்குது, அது எப்படி மூட முடியும்? அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி மூடியை மூடுனா தான் அது சந்தோஷமாக இருக்கும். வாழ்க்கையும் அப்படி தான். 4 மூடி இருக்குன்னா 4 மூடி எடுத்து மூடுனா எப்படி இருக்கும்? அதை விட்டு எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம், காதலுங்கிறது சுகமானதாக இருக்கணும், சுமையானதாக இருக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு தான் AkshayaLagnaPathadhi ஜோதிட முறையில் வந்து எல்லாரும் ஜோதிடம் படிங்கன்னு சொன்னதுக்கு காரணமே, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒரு விசித்திரமான பார்வை. எப்படி ஒவ்வொருத்தருடைய கைரேகை எப்படி தனித்தனியாக இருக்கோ அதேமாரி ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் வாழ்க்கை வரவே வராதுங்க, வரவே வராது.
வரவே வராது.
அதுக்கு உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமையும், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கலையும், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளும், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பதவிகளும், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பேரும், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய புகழும் உங்களை மாதிரி இன்னொருத்தர் காப்பி பண்ணவே முடியாது.
முடியாது.
நீங்கள் என்ன தான் நினச்சாலும் கடவுள் அப்படி யாரையும் படைக்கலை. நீங்கள் எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் அந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறைகள், ஒவ்வொரு விதமான பாதைகளும் பயணங்களும் போக்குகளும். அதான் சொல்கிறேன், பாதை வேறையாக இருக்கும், பஸ்ஸு வேறையாக இருக்கும், அந்த பயணத்தில் போகக்கூடிய காலங்கள் வேறு மாதிரி இருக்கும். ஒருத்தர் காலைல போவார், ஒருத்தர் மத்தியானம் போவார், ஒருத்தர் இந்த ரோட்டில் போவார், அந்த ரோட்டில் போவார். என்ன பாதைகள் பயணங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வண்டி புது புது வண்டியாக வரும். இன்றைக்கி எல்லாம் பார்த்திங்கன்னா ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்கு உலகம். அதை விட்டு இந்த கிரகங்களை படித்து கிரகங்களை உணர்ந்து நீங்களும் வந்து உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கணும். ஏன்னா வந்து ஏன்னா காதலுங்கிற இடத்துல தான் நமக்கு தடம் மாறும். இந்த இடத்துல பெற்றோர்கள் கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தை படிக்கணும். பிள்ளைங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, பெற்றோர்கள் படிச்சுட்டு இந்த பிள்ளைங்களை வந்து நீ எப்படி பண்ணுற இப்படி பண்ணுறான்னு சொல்லக்கூடாது. அவர்களையும் புரிஞ்சுக்கணும், அந்த உணர்வுகளையும் புரிஞ்சுக்கணும். எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாகணும், காதல் சுகமான அமையணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக சார். இந்த பதிவில் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பெற்றவங்களும் பிள்ளைங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது, அவங்க ஜாதகத்தில் காதல் திருமணம் அப்படின்னா அதை நல்லதா கெட்டதான்னு அனலைஸ் பண்ணி அதை ஒத்துக்குங்க. இதே பிள்ளைங்க வந்து முதல்ல உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருக்கும், பிடிவாதமாக இருக்குமா, சுமூகமாக ஒத்து போவாங்களா, புதன் மாதிரி சிரித்து பேசுமா, அல்லது சனி மாதிரி சந்தேகப்படுமா, சந்திரன் மாதிரி ரொம்ப சந்தேகப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே இனி ALP படிக்க ஆரம்பிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை இந்த வீடியோவனால புரிஞ்சுக்க முடியும்னா அது உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்னு சொல்லலாம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.
நல்லது. இதேமாரி உங்கள் நண்பர்கள் யாராச்சும் வந்து காதலிக்கிறாங்கன்னா இந்த வீடியோ அனுப்புங்க. அவங்கவுங்க நட்சத்திரத்தை பார்த்துட்டு அவங்கவுங்களுடைய காதலனோ காதலியோ எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இது வந்து உங்களோட புரிதலுக்காக தான் நாங்கள் அப்படி சொல்லியிருக்கோம். அதில் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட வேண்டாம். எது நல்லது எது கெட்டது ரெண்டு பேருக்குமே அது வந்து ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் அது சந்தோஷமான வாழ்க்கை அமையணுங்கிறதுக்காக தான், காதல் இனிமையாக அமையணுங்கிறதுக்கு தான் இந்த பதிவே நான் பதிவு பண்ணியிருக்கேன். இது வந்து நான் இல்லை, என்னை இயக்கக்கூடிய அந்த கிரகங்களும் என்னை இயக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களும் என்னை வலிமையாக மாற்றுது அப்படிங்கிறதுக்கு இந்த பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் காதலிக்கிறீங்க, உங்களுடைய காதல் அமைப்பு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தான் பதிவு செய்ய முடியும். பதிவு செய்யுங்க. நன்றி.
நன்றி.